ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
காஷ்மீரின் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின் Pakistan மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. சிந்து நதி நீரை நிறுத்துதல், பாகிஸ்தானியர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுதல், Pakistan தூதரக பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைத்தல், அட்டாரி வாகா எல்லை மூடல், வர்த்தக உறவை துண்டித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்தது. அடுத்த கட்டமாக அந்த நாட்டைச் சேர்ந்த பல சமூக வலைதள பக்கங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. Pakistan ஐச் சேர்ந்த பதினாறு YouTube சேனல்களை முதற்கட்டமாக மத்திய அரசு முடக்கியது. தவறான தகவல்களை அளித்ததாக இந்த சேனல்கள் முடக்கப்பட்டன. இப்போது Pakistan பிரதமர் Shehbaz Sharifின் YouTube பக்கத்தையும் நம் நாட்டில் மத்திய அரசு முடக்கியுள்ளது. நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்திய அரசின் உத்தரவின் பேரில் Sharifின் YouTube பக்கம் முடக்கப்பட்டுள்ளதாக YouTube நிறுவனம் கூறியுள்ளது. Pakistan இன் நட்சத்திர கிரிக்கெட் வீரர்களான ஷாஹித் அஃப்ரிடி, முகமது ரிஸ்வான், பாபர் அசாம் மற்றும் முன்னணி நடிகர் நடிகைகளின் சமூக வலைதள கணக்குகள் இந்தியாவில் செயல்பட தடை செய்யப்பட்டுள்ளன. Pakistan இல் உள்ள முன்னணி செய்தி சேனல்கள் சிலவற்றுக்கும் தடை உள்ளது.